இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 136வது சங்கீதம் 24வது வசனம். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சத்துருவின் கையிலிருந்து நம்மை விடுவித்த நம்முடைய தேவாதி தேவனை துதிக்க வேண்டும் என்று இங்கு சங்கீதக்காரன் சொல்கிறான். நமக்குள்ள ஒரே சத்துரு விரோதி பிசாசு என்று சொல்லப்படுகிற சாத்தான். தேவனுடைய சித்தம் திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடாதபடி நம்மை தேவனிடத்திலிருந்து பிரித்து அவனுடைய திட்டங்களுக்கு நம்மை இழுத்து சென்று தேவன் கொடுக்கிற பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள விடாதபடி தேவன் அளிக்கும் தண்டனையை அவனோடு சேர்ந்து மனிதர்களும் அனுபவிக்க பிரயாசப்படுபவன் சத்துரு. அவனது தூண்டுதல்களுக்கு இலக்காகி உள்ள மக்கள் மூலமாக நம் வாழ்க்கையிலே கிரியை செய்து நமக்கு விரோதமாக போராடுபவர்கள் இந்த உலகத்திலே சத்துருக்களாக மாறி செயல்படுகிறார்கள். இப்படிப்பட்ட சத்துருக்களின் கையிலிருந்து தேவனாகிய கர்த்தர் நம்மை விடுவிக்கிற தேவன். என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினாலே நீர் என்மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். சத்துருக்களின் கையிலே நம்மை ஒப்பு கொடுக்காதபடி நம்முடைய பாதங்களை விசாலத்திலே வைக்கிற தேவனாகிய கர்த்தர் சத்துருக்களுடைய கைக்கும் துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் நம்மை விடுதலையாக்கி சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை மீட்டு எடுத்த தேவனாகிய கர்த்தர். இப்படி கர்த்தராலே சத்துருவின் கையிலிருந்து நீங்களாக்கி மீட்கப்பட்ட ஜனங்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய 4 திசையிலும் உள்ள பல தேசங்களிலிருந்து மீட்கப்பட்ட மக்கள் கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று தேவனை துதித்து பாடுகிறார்கள். இந்த பூமியிலே நாம் நன்றாய் இருப்பதற்கும் தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்வதற்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம் கை கொண்டு நடந்து தேவனுடைய பார்வைக்கு நன்மையையும் செம்மையானவைகளையும் நாம் செய்யும்போது ஒருவன் 1000 பேரையும் 2 பேர் 10,000 பேரையும் துரத்தும்படி கர்த்தர் நமக்கு முன்பாக சத்துருக்களை துரத்தி அடிக்கிற தேவனாக இருக்கிறார். சாத்தானின் அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை உட்படுத்தின தேவாதி தேவனை நாம் தொழுது கொள்ள அழைக்கப்பட்டவர்கள். சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலையாக்கி அவருடைய பிள்ளைகளாக அவருடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தின தேவாதி தேவனை நாம் தொழுது கொண்டு அவருடைய சித்தத்தின்படி வாழ நாம் அழைக்கப்பட்டவர்கள். அன்புள்ள ஆண்டவரே, சத்துருவின் கையிலிருந்து எங்களை விடுவித்தவரே, சத்துருடைய இஷ்டத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்காதவரே, சத்துரு எங்கள் மேலே ஜெயம் கொள்ளாதபடி எங்களை விடுவித்த உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அந்தகாரத்திலிருந்த எங்களை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தீரே. ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்திலே நாங்கள் பங்கு கொள்வதற்காக, உம்முடைய குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்துவதற்காக இருளின் ஆதிக்கத்திலிருந்த எங்களை விடுவித்து அந்தகாரத்தினின்று விடுவித்த உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தேவனுடைய சித்தம், திட்டம், நோக்கம் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.